தே.மு.தி.க பொதுச் செயலாளர் பிரேமலதாவை நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் சந்தித்து பேசினார். இயக்குநர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிக்கும் கோட் திரைப்படத்தில் ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் மறைந்த தே.மு.தி.க தலைவர் விஜயகாந்தின் படம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்ற நடிகர் விஜய் பிரேமலதாவை சந்தித்து பேசினார். அப்போது விஜயகாந்தின் ஏ ஐ படத்தை பயன்படுத்தியதற்கு அனுமதி தந்ததற்காக பிரேமலதா விஜயகாந்திற்கு நடிகர் விஜய் நன்றி தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பின் போது கோட் திரைப்பட இயக்குநர் வெங்கட் பிரபு, தயாரிப்பாளர் அர்ச்சனா ஆகியோர் உடனிருந்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.